இப்படி முதலைங்க தண்ணிக்கு மேற்பரப்பில் மட்டும் இல்லாமல் தண்ணிக்கு அடியிலிருந்தும் இரையை தாக்கும். அதாவது முதலையால் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயும் மூச்சை பிடிச்சிக்கிட்டு சுவாசிக்காம தண்ணிக்குள்ளே இருக்க முடியும். இப்படி தண்ணிக்கு அடியில இருந்து இரை வந்த உடனே தன்னோட வாலை யூஸ் பண்ணி ஒரு செகண்டுக்கு 12 மீட்டர் ஸ்பீடில் தண்ணியிலிருந்து வேகமாக வெளியே வந்து இரையை பிடிச்சிரும். இரையை பிடிக்கிறது ஓகே. இரை விலங்கை இதுங்க எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு பார்த்தா முதலையோட மேல் தாடையிலையும் கீழ்த்தாடையிலையும் குட்டி குட்டியாக நிறைய கருப்பு கலரில் புள்ளிங்க இருக்கும். இந்த புள்ளிங்க எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவாக அதிக உணர்திறன் கொண்டதாக இருக்கும். இதனால தண்ணியில் ஏற்படுற ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸையும் ஒரு சின்ன அழுத்த மாற்றத்தையும் அதிர்வுகளையும் முதலையால் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதனால இறை விலங்கு தண்ணியை டச் பண்ணாவே அது முதலைக்கு தெரிஞ்சிரும். அப்புறம் முதலைங்க காற்றுல வர்ற வாசனையை ஸ்மெல் பண்ணியும் தண்ணியில் கலந்திருக்க கெமிக்கல்ஸை டேஸ்ட் பண்ணியும் கண்ணால் பார்த்தும் இறை விலங்கையும் செத்துப்போன இறை விலங்கோட உடலையும் கண்டுபிடிக்கும். முதலைங்க எப்பவுமே நைட்டில் தான் வேட்டையாட விரும்பும். ஏன் அப்படின்னா முதலையால் நைட்டில் ரொம்ப நல்லாவே பார்க்க முடியும். ஆனால் இது வேட்டையாடுற நிறைய விலங்குகளுக்கு அந்த அளவுக்கு சரியாக கண் தெரியாது. இதை முதலைங்க தனக்கு சாதகமாக